நெல்லை மாவட்டம் மேலப்பாளையம் கணேசபுரம் தெற்கு தெருவை சேர்ந்தவர் யூசுப் அலி. இவர் எலக்ட்ரீஷியன் ஆக உள்ளார். இவரது மனைவி ஜீனத். இவர்களுக்கு சபீர் உர்பானி என்ற மகனும் முகமது மஹ்ரூபா என்ற மகளும் உள்ளனர். மகன் சபீர் உர்பானி மேலப்பாளையத்தில் உள்ள கோல்டன் ஜூப்ளி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் கடந்த வருடம் +2 முடித்துள்ளார். இவர் டாக்டர் ஆக வேண்டும் என்ற ஆர்வத்தில் இந்த வருடம் நீட் தேர்வு எழுதி 720க்கு 621 மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளார். சாதனை படைத்த மாணவனை அவருடைய பெற்றோர்கள், பள்ளி முதல்வர் மற்றும் ஆசிரியர்கள் அனைவரும் பாராட்டினர். மேலும் இந்த மாணவன் மருத்துவராகி ஏழை எளிய மக்களுக்கு சேவைகள் செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.
அஸ்ஸலாமு அலைக்கும். எனது பெயர் ஷபீர் உர்ஃபானி. நான் மேலப்பாளையம் கோல்டன் ஜூப்ளி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் சென்ற ஆண்டு 12ஆம் வகுப்பு படித்துள்ளேன். மேலும் நான் நீட் தேர்வில் 720ற்கு 621 மதிப்பெண் பெற்றுள்ளேன். மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. இதற்கு உதவி புரிந்த எனது பெற்றோருக்கும் என் பள்ளி முதல்வர் அவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மற்றும் ஏக இறைவனுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பள்ளியில் நீட் தேர்விற்கு மிகவும் பயிற்சி அளித்தனர். அதற்கும் நன்றி செலுத்துகிறேன். எனவே மருத்துவ படிப்பில் சேர்ந்து நல்ல மருத்துவராகி ஏழை எளிய மக்களுக்கு உதவ வேண்டும் என்பது எனது ஆசை. அதற்கு எல்லாம் வல்ல இறைவன் துணை புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.